நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடும் பதற்றம். இந்திய உளவுத்துறை வந்து ஒரு திடீர் உத்தரவு, அவசர உத்தரவு ஒன்று போட்டிருக்காங்க. இதை பற்றிய தகவலையும் அதே போல பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் இப்போ போர் பதற்றம் கிளம்பியிருக்கு. போர் கப்பல்கள், போர் விமானங்கள் வந்து உள்ள புகுந்திருக்கு. இதனால போர் வந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இதை பற்றிய தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா பக்கா ஸ்கெட்ச் போட்டு தட்டி தூக்கி இருக்காங்க. அதை பற்றி நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஈரான் மற்றும் அதன் நட்பு நாடுகளுடைய சாத்தியமான தாக்குதலிருந்து இஸ்ரேல் வந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு உதவியாக மத்திய கிழக்குல கூடுதல் போர்க்கப்பல்கள் மற்றும் போர் விமானங்களை நிலைநிறுத்த உள்ளதாக அமெரிக்காவுடைய ராணுவ தலைமையகமான பென்டகன் வந்து சொல்லியிருக்காங்க. ஈரான்ல ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியேவும் லெபனான்ல ஹெஸ்புல்லா ஆயுத குழுவுடைய முக்கிய தலைவரும் அடுத்தடுத்து கொல்லப்பட்டதுனால மத்திய கிழக்கு பிராந்தியத்துல பதற்றம் அதிகரிச்சுட்டு வருது. ஏவுகணை பாதுகாப்பு படைகள் மிக உறுதியுடன் இஸ்ரேலை பாதுகாக்கும் அப்படின்னும் அவை தயார் நிலையில இருப்பதாகவும் அமெரிக்காவுடைய பாதுகாப்புத்துறை தெரிவிச்சிருக்காங்க. ஹனியே அவர்களுடைய படுகொலைக்கு காரணமான இஸ்ரேலுக்கு வந்து கடுமையான தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு இன்னொரு பக்கம் ஈரானுடைய தலைவர் அயதுல்லா அலி கமேனி அவர்கள் சூளுரைச்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இஸ்மாயில் ஹனியே மரணத்துக்காக மூன்று நாட்கள் வந்து தேசிய துக்கம் அனுசரிக்கப்படும் அப்படின்னும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியே அவர்கள் தெஹ்ரான்ல கடந்த புதன்கிழமை கொல்லப்பட்டாரு. ஈரான் மற்றும் காசாவில் இருக்கும் அதன் சார்பு குழுக்கள் அந்த கொலைக்கு இஸ்ரேல் மீது குற்றம் சுமத்தியிருக்காங்க. ஆனா இது குறித்து இஸ்ரேல் வந்து கருத்து எதுவும் தெரிவிக்கல. ஹமாஸுடைய முக்கிய தலைவராக கருதப்பட்ட அறுபத்தி ரெண்டு வயதான ஹனியே அவர்கள் காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில முக்கிய பங்கு வகிச்சுட்டு வந்தாரு. ஈரான் ஆதரவு ஆயுத குழுவான ஹெஸ்புல்லாவுடைய முக்கிய தளபதியான ஃபுவாத் ஷூக்கரை கொன்றதாக இஸ்ரேலுக்குரிய சில மணி நேரத்துல ஹனியே கொல்லப்பட்ட தகவல் வெளியாச்சு. புதியதாக நிலைநிறுத்தப்படும் போர் விமானங்கள் உள்ளிட்டவை அமெரிக்க படையுடைய பாதுகாப்பை மேம்படுத்தும் அப்படின்னும் இஸ்ரேல் பாதுகாப்புக்கான ஆதரவை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் எதிர்காலத்தில் ஏற்படும் தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கவும் அமெரிக்கா வந்து தயார் நிலையில இருப்பதை இது உறுதி செய்கிறது அப்படின்னு பென்டகன் அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. இது குறித்து இஸ்ரேலுடைய பிரதமர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, கடந்த ஏப்ரல் பதிமூணு அன்னைக்கு இஸ்ரேல் மீது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் கொண்டு ஈரான் தாக்குதல் நடத்தியதற்கு முன்பும் அமெரிக்கா இது போன்று கூடுதலான ராணுவ தளவாடங்களை நிலைநிறுத்திச்சு. இஸ்ரேல் மற்றும் அதன் நட்பு நாடுகள் அந்த சமயத்தில் ஏவப்பட்ட சுமார் முன்னூறு ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை வந்து சுட்டு வீழ்த்தினாங்க. ஹனியே கொல்லப்பட்டது குறித்து இஸ்ரேல் வந்து கருத்து எதுவும் சொல்லல. ஆனா பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் பெய்ரூட்ல ஃபுவாத் சூக்கர் அவர்கள் கொன்றது உள்பட தங்கள் நாடு சமீப நாட்கள்ல எதிரிகளுக்கு வந்து மோசமான அடியை கொடுத்துட்டு வருவதாக தெரிவிச்சிருக்கிறாரு. அதனால சவாலான நாட்கள் வந்து காத்துட்டு இருக்கு. அனைத்து பக்கங்கள்ல இருந்தையும் நமக்கு தாக்குதல்கள் வருது. எந்த சூழலுக்கும் நாம் தயாராக இருக்கிறோம் அப்படின்னும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அமெரிக்க பாதுகாப்புத்துறை செய்தி தொடர்பாளர் சஃப்ரீனா சிங் அவர்கள் பதற்றம் அதிகரிப்பதை தவிர்க்க முடியாது என்பதை அமெரிக்கா நம்பவில்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. பதற்றம் அதிகரிப்பதை நாங்கள் விரும்பவில்லை அப்படின்னு உறுதியான செய்தியை நேரடியாக கொடுத்துள்ளதாக நினைக்கிறேன். இந்த சூழல்ல போர் நிறுத்த ஒப்பந்தம் தான் இதிலிருந்து வெளியேறுவதற்கான ஒரே வழி அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு.
காசா போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுவிப்பு ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்காக பேச்சுவார்த்தை நடத்த இஸ்ரேல் பிரதிநிதிகள் வரும் நாட்களில் கெய்ரோவுக்கு பயணிக்க இருப்பதாக நெத்தன்யாகு வெள்ளிக்கிழமை தெரிவிச்சிருக்கிறாரு. இஸ்ரேல் மீது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஹமாஸ் வந்து தாக்குதல் நடத்தினாங்க. இதுல சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து கொல்லப்பட்டாங்க. இதை தொடர்ந்து தான் இரு தரப்புக்கும் இடையே போர் மூண்டுச்சு. அதே போல இஸ்ரேல் வந்து காசாவில் ராணுவ நடவடிக்கையை தொடர்ந்துட்டு வர்றாங்க. இதுல கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் கட்டுப்பாட்டில் இருக்கும் சுகாதார அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் எரியிற நெருப்புல எண்ணெய் ஊற்றும் விதமாக அமெரிக்கா வந்து நான் வந்து எங்களுடைய நட்பு நாடுகளுக்கு இஸ்ரேலுக்கு வந்து போர் விமானங்கள் போர் கப்பல்களை அனுப்பி அவங்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம், எந்த ஒரு சவாலையும் சந்திக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக தான் இருக்கிறோம் அப்படின்னு இன்னொரு பக்கம் அமெரிக்கா வந்து போரை வந்து ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. இதனால உச்சக்கட்ட கோபத்திலையும் உச்சக்கட்ட பதற்றத்திலையும் மத்திய கிழக்கு நாடுகள் இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதே போல ஹமாசுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொல்லப்பட்டார் இல்லையா, இவரை கொல்றதுக்கு மொசாத் போட்ட பக்காவான ஸ்கெட்ச் ஈரானுடைய இரண்டு ஏஜென்ட்டுகளை நியமிச்சு அம்பலப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதை பற்றிய கூடுதல் தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி கடந்த மே மாதம் நிகழ்ந்த ஹெலிகாப்டர் விபத்துல உயிரிழந்தாரு. இதனையடுத்து ஈரானுடைய புதிய அதிபராக மசூத் அவர்கள் கடந்த ஜூலை முப்பதாம் தேதி பதவியேற்றாரு. இவருடைய பதவியேற்பு விழாவில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனி அவர்கள் பங்கேற்றாரு. இதுக்காக ஈரான் தலைநகரம் தெஹ்ரானுக்கு சென்றிருந்தாரு. இந்த நிலையில தான் தன்னுடைய வீட்டில் தங்கியிருந்த இஸ்மாயில் ஹனியவும் அவருடைய பாதுகாவலரும் படுகொலை செய்யப்பட்டாங்க. இந்த படுகொலை சம்பவம் உலக அரங்கில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. பல்வேறு நாடுகளும் இந்த சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இதற்கு பழி தீர்க்கப்படும் அப்படின்னு ஈரான் பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்தாங்க. மேலும் இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதல் நடத்தவும் ஈரான் அரசு உத்தரவிட்டிருக்கு. இந்த நிலையில தான் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே தெஹ்ரான்ல வைத்து எப்படி கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற குறித்த தகவல் வெளியாயிருக்கு. அதாவது தெஹ்ரான்ல இஸ்மாயில் ஹனியே தங்கியிருந்த வீட்டில் வெடிகுண்டுகளை புதைக்கிறதுக்கு ஈரானை சேர்ந்த இரண்டு ஏஜென்ட்டுகளை இஸ்ரேலுடைய உயர்மட்ட உளவு அமைப்பான மொசாத் வந்து நியமிச்சிருந்தாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடந்த மே மாதம் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியுடைய இறுதி சடங்குல பங்கேற்ற போது இஸ்மாயில் ஹனியேவை கொல்றதுக்கு மொசாத் வந்து திட்டமிட்டிருந்ததாகவும் தெரிய வந்திருக்கு. ஆனால் அப்போது கூட்டம் அதிகமாக இருந்ததுனால அந்த திட்டத்தை மாற்றியது மொசாத் தான். இந்த நிலையில தான் ஈரானுடைய புதிய அதிபர் பதவியேற்பு விழாவில் இஸ்மாயில் ஹனியேவுக்கு நாள் குறிச்சிருக்காங்க மொசாத். இதுக்காக மொசாட்டின் வழிகாட்டுதலின் கீழ் பணிபுரியும் ஈரானுடைய இரண்டு முகவர்கள் வடக்கு தெஹ்ரான்ல இருக்கும் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையுடைய விருந்தினர் மாளிகையுடைய மூன்று தனித்தனி அறைகளில் வெடிபொருட்களை வச்சிருக்காங்க. ஹனியே அங்கே தங்குவார் அப்படிங்கிறதுனால அந்த இடம் தந்திரமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ஹனியே அந்த வெடிகுண்டுகள் நிரப்பப்பட்ட அறைக்குள் சென்றபோது ரிமோட் மூலம் அறையிலிருந்து வெடிகுண்டுகளை வெடிக்க செய்து அவரை படுகொலை செஞ்சிருக்காங்க. இஸ்ரேலுடைய உளவு அமைப்பான மொசாட்ல ஏழாயிரம் பணியாளர்கள் இருக்காங்க. வருஷத்துக்கு மூணு பில்லியன் பட்ஜெட்ல மொசாத் வந்து இயங்கிட்டு வருது. அமெரிக்காவுடைய சிஐஏக்கு அடுத்தபடியாக பெரிய உளவு அமைப்பு அப்படிங்கிறது மொசாத்து தான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் மொசாத் வந்து பக்கா ஸ்கெட்ச் போட்டு இஸ்மாயில் ஹனியை வந்து தட்டி தூக்கியிருக்காங்க. அதுவும் ஈரான்ல ஈரானுடைய ஆளை வச்சு ஏஜென்ட்டுகளை வச்சு இந்த ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்கிறது இப்போ ஈரானை வந்து கதிகலங்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நிலைமை வந்து நாளுக்கு நாள் மோசமாயிட்டு போயிட்டு இருக்கும் நிலையில தான் நம்முடைய இந்திய உளவுத்துறை வந்து ஒரு அவசர உத்தரவு ஒண்ண போட்டிருக்காங்க. ஈரான்ல ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்டுள்ள நிலையில உளவுத்துறையுடைய எச்சரிக்கையை தொடர்ந்து டெல்லியில இருக்கும் இஸ்ரேல் தூதரகம் சாபாத் ஹவுஸின் பாதுகாப்பினை வந்து காவல்துறை பலப்படுத்தியிருக்காங்க. இது குறித்து தகவல் அறிந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தேசிய தலைநகர் டெல்லியில இருக்கும் இரண்டு இஸ்ரேலிய கட்டிடங்களை சுற்றியுள்ள பகுதிகளில் பாதுகாப்பை வந்து உறுதி செய்வது குறித்து மூத்த அதிகாரிகள் கூட்டம் ஒன்றை நடத்தினாங்க. ஏற்கனவே அந்த பகுதியில் பல அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. அந்த இரண்டு கட்டிடங்களையும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கு. தேவைப்பட்டால் கூடுதல் ஆட்கள் பாதுகாப்புக்காக நிறுத்தப்படுவாங்க அப்படின்னு மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இதுக்கு முன்னதாக வியாழக்கிழமை அப்போ குண்டுவெடிப்பு புரளி ஒன்றுக்கு எக்ஸ் பக்கத்தில் விளக்கம் அளித்திருந்த டெல்லி போலீசார் அது ஒரு போலியான எச்சரிக்கை அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பதிவு வந்து நீக்கப்பட்டது. கடந்த மூணு வருஷத்துல டெல்லியில இருக்கும் இஸ்ரேல் தூதரகம் அருகே இரண்டு குறைந்த வீரியம் கொண்ட குண்டுவெடிப்புகள் வந்து நடந்துச்சு. இந்த இரண்டு தாக்குதல்களையும் யாருக்கும் காயம் ஏற்படல. இதற்கிடையில தான் ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே அவருடைய பாதுகாவலருடன் வான்வெளி தாக்குதல் மூலம் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தாக்குதல் தெஹ்ரான்ல இருக்கும் ஹனியேவுடைய வீட்டில் நடத்தப்பட்டது அப்படின்னும் இதை தொடர்ந்து இஸ்ரேல் ஈரான் இடையே பதற்றம் அதிகரிச்சிருக்கு. மத்திய கிழக்கில் இருக்கும் இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அங்கே இருக்கும் இந்திய தூதரகம் அறிவுறுத்தியிருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேல் ஹமாஸ் போர் நடைபெற்று வரும் சூழல்ல ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்ட சம்பவம் இஸ்ரேலில் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதனால இஸ்ரேலில் வாழும் இந்தியர்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு அந்த நாட்டில் இருக்கும் இந்திய தூதரகம் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. மேலும் அங்கே நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இஸ்ரேலில் இருக்கும் இந்தியர்கள் அனைவரும் விழிப்புடன் இருக்குமாறும் உள்ளூர் அதிகாரிகளால் அறிவுறுத்தப்பட்ட பாதுகாப்பு நெறிமுறைகளை பின்பற்றவும் இந்திய தூதரகம் வந்து அறிவுறுத்தியிருக்காங்க. மேலும் தேவையற்ற பயணங்களை தவிர்க்குமாறும் இந்திய தூதரகம் கேட்டுக்கொண்டாங்க. தற்போதைய நிலையை மிகுந்த கவனத்துடன் கண்காணிச்சுட்டு வர்றோம் அப்படின்னும் இந்திய தூதரகம் சொல்லியிருக்காங்க. அதே போல இந்தியர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் விதமாக இஸ்ரேலிய அதிகாரிகளுடன் தொடர்பில் இருப்பதாகவும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. தூதரகத்தில் பதிவு செய்யாதவங்க விரைவில் விவரங்களை வந்து பதிவு செய்யுமாறும் அறிவுறுத்தியிருக்காங்க இந்திய தூதரகம். மேலும் அவசர உதவி எண்கள் மற்றும் மின்னஞ்சல் முகவரியையும் அறிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா உலக சாதனை படைத்த சந்திராயன் த்ரீ முதல் தேசிய விண்வெளி தினத்தை வந்து கொண்டாடுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க India. அதாவது நிலவுடைய தென் துருவத்தில் இந்தியாவுடைய இஸ்ரோ அனுப்பிய விக்ரம் லேண்டர் பத்திரமாக தரையிறங்கி உலக சாதனையை படைச்சிச்சு. இந்த தினத்தை மத்திய அரசு தேசிய விண்வெளி தினமாக அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் வரும் இருபத்தி மூணாம் தேதி அப்போ India வந்து தன்னுடைய முதல் தேசிய விண்வெளி தினத்தை கொண்டாட இருக்கு. விண்வெளித்துறையில இந்தியாவுக்கு அப்படின்னு தனி பெயரை உருவாக்கி கொடுத்தது சந்திராயன் த்ரீ திட்டம் தான். இதுவரைக்கும் நிலவுடைய தென் துருவத்தை எந்த நாட்டின் விண்கலமும் தொட்டது கிடையாது. ஆனா முதல் முறையாக India வந்து இந்த மகத்தான வரலாற்று சாதனையை படைச்சாங்க. இந்த சாதனை ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்குமான சாதனை அப்படின்னு இஸ்ரோ சொன்னாங்க. கடந்த ஜூலை மாதம் பதினாலாம் தேதி அப்போ நிலவுக்கு சந்திராயன் த்ரீ விண்கலத்தை இஸ்ரோ அனுப்புனாங்க. சந்திராயன் த்ரீ விண்கலம் பூமியை வந்து ஆறு முறை சுற்றி வந்ததுக்கு அப்புறம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூணாம் தேதி அப்போ நிலவுடைய தென் துருவத்தில் இறங்கி வரலாற்று சாதனையை படைச்சிச்சு. இதுவரைக்கும் உலகின் எந்த ஒரு நாடும் நிலவுடைய தென் துருவத்தில் விண்கலனை தரையிறக்கியதே கிடையாது.
நிலவுல oxygen, sulphur, aluminium, calcium, iron, chromium, titanium, manganese, silicon உள்ளிட்ட தனிமங்கள் இருப்பதை சந்திரயான் த்ரீ பிரக்யான் ரோவர்ல இருந்த எல்ஐபிஎஸ் கருவி கண்டுபிடிச்சு சொன்னது. இந்தியாவுக்கு முன்னாடி நிலவுக்கு ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஏன் சீனா உள்ளிட்ட நாடுகளும் விண்கலன்களை அனுப்பி ஆய்வு செஞ்சிருந்தாங்க. இருந்தாலும் இஸ்ரோவுடைய பிரக்யான் ரோவர் தான் முதல் முதல்ல நிலவுல வந்து சல்ஃபர் இருப்பதை கண்டுபிடிச்சாங்க. இது இஸ்ரோ படைத்த இரண்டாவது சாதனை. அதே போல டைட்டானியம் கண்டுபிடிச்சிருப்பது நிலவுடைய தென்துருவத்தின் மீதான ஆர்வத்தை மேலும் அதிகரிச்சிருக்காங்க. அதாவது இந்த தனிமம் உலகின் மிகவும் அரிதானது. பூமியில வெறும் ஜீரோ புள்ளி ஆறு மூணு சதவீதம் மட்டும்தான் இருக்கக்கூடிய தனிமம். இதை கொண்டுதான் விமானங்கள் மற்றும் ராக்கெட்டுகள் உருவாக்கப்படுது. இரும்பை போல கனமாக இல்லாமல் லேசானதாக இருக்கும். ஆனால் இதனுடைய உறுதித்திறன் வந்து அபாரமானதாக இருக்கும். அதனால தான் இந்த தனிமத்துக்கு வந்து பூமியில டிமாண்ட் அதிகம். சல்ஃபரும் வெடிமருந்துகள் தயாரிக்க பயன்படுத்தப்படுது. இதை கொண்டு மிக குறைந்த தூரம் செல்லும் ராக்கெட்டுகளையும் உற்பத்தி செய்ய முடியும். எதிர்காலத்தில் நிலவை காலனிப்படுத்த முயலும் போது இந்த தனிமங்கள் நிச்சயம் பயன்படும். இதையெல்லாம் கண்டுபிடித்து சொன்னதுக்கு அப்புறம் விக்ரம் லேண்டரும் பிரக்யான் ரோவரும் உறக்க நிலைக்கு சென்றாங்க. நிலவுல இரவு நேரத்தில் மைனஸ் டூ ஹண்ட்ரட் டிகிரிக்கு அதிகமான குளிர் வந்து இருக்கும். அதனால உறக்க நிலைக்கு சென்ற ரோவரை மீண்டும் எழுப்ப முடியாமல் போச்சு. இருந்தாலும் சந்திராயன் த்ரீ விண்கலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செய்த சாதனை விண்வெளி துறையில இந்தியாவுக்கு ஒரு தனித்த அடையாளத்தை வந்து உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. இந்த சாதனை நடந்து ஓராண்டு நிறைவடைந்துள்ள நிலையில சந்திராயன் த்ரீக்கு வரலாற்று சிறப்புமிக்க விண்வெளி விருது வழங்கப்பட்டிருக்கு. அதாவது சர்வதேச விண்வெளி கூட்டமைப்பால உலக விண்வெளி விருது வழங்கப்பட்டிருக்கு. இத்தாலியில மிலன்ல வந்து எழுபத்தி ஐந்தாவது சர்வதேச விண்வெளி மாநாட்டின் தொடக்க விழாவின் போது அக்டோபர் பதினாலாம் தேதி அன்னைக்கு இந்த விருது வழங்கும் விழா வந்து திட்டமிடப்பட்டிருக்கு. அதே போல நிலவுடைய தென்துருவத்துல விக்ரம் லேண்டர் தரையிறங்கிய ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதியை India வந்து தேசிய விண்வெளி தினமாக அறிவிச்சிருக்காங்க. அதன்படி தன்னுடைய முதல் தேசிய விண்வெளி தினத்தை India வந்து வரும் இருபத்தி மூணாம் தேதி வந்து கொண்டாடுறாங்க. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.